என்னது அதுக்குள்ள மணி ஆறா? இப்பதானே படுத்து உறங்கின மாதிரி இருந்து அதுக்குள்ள மணி ஆறா அடிச்சுட்டாக்கோ. ஐயா, இன்னைக்கு என்ன சோறு பொங்க என்ன குழம்பு வைக்க ஒன்றும் யோசிச்சு வைக்கலையே. டெய்லி இது ஒரு பொழப்பாலாம் இருக்கு. ராத்திரிக்கு கூட என்னத்தையாவது தோசையை சுட்டு ஏதாவது ஒரு சட்னி வச்சு கொடுத்து விடலாம்ல. பகல்ல காலையிலக்கு ஏதாவது செய்யறதுக்கு தான் மண்டை வெடிக்குது. அவ்வளோ ஒரு ஏழரைக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிடுவாள்வல. முத சோறு வச்சு விட்டுருவோம். வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன குழம்பு வைக்கலாம் என்ன செய்யலாம்னு அதுக்கப்புறம் யோசிப்போம். என்ன செய்யனே மூளைக்கு எட்ட மண்டைக்கே. நேற்று தான் காரக்குழம்பு வச்சிருந்து, மறுபடியும் சாம்பார் முந்தா நாள் வச்சிருந்து, ரசம் வச்சா மூத்தவா சாப்பிட மாட்டா. இட்லி தோசை ஏதாவது சுட்டு கொடுக்கலான்னு பார்த்தா பள்ளிக்கூடத்தில் அலவுடு கிடையாது. கடவுளே, மண்டெல்லாம் ஒரே வழியா இருக்கே, என்னத்தை செய்ய? ஆ புதுசாக செஞ்சு கொடுக்கணும். நேற்று செஞ்சதை இன்னைக்கு செய்யக்கூடாது, இன்னைக்கு செஞ்சதை நாளைக்கு செய்யக்கூடாது, முந்தா நாள் செஞ்சதையும் செய்யக்கூடாது. பிறகு என்னத்தை செய்ய? புதுசாகவும் செய்யணும், உப்பு காரமும் கரெக்டாகவும் இருக்கணும். அது எப்படி செய்ய முடியும் நம்மளால? பேசாட்டிக்கு இன்னைக்கு சாப்பிட்டா சாப்பிடுங்கன்ட்டு வெறும் சோறை பொங்கி வச்சிடலாமோ? வாய் தான் அப்படி சொல்லுதான், நான் மனசு ஒத்துக்கிட மாட்டேக்கே. பெத்த பிள்ளைல பட்னியாக கிடக்கும். என்ன செய்ய, ஒன்றுமே செய்ய மாட்டேக்கு. எல்லாரும் காமெண்ட்ல ஒரே என் துணியை மாத்துங்க துணியை மாத்துங்கன்னு காமெண்ட் போட்டுட்டு இருந்தியோ. இதை உங்களுக்காக பாவாடை சட்டை போட்டு வந்திருக்கேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. ஷோ அப்பப்பப்பப்பா, இந்த நெட்டவல்லி அப்புறம் அது யாரு நாலு முடி இழுவ இவ வீட்டில இருந்து தனியா இருக்கிறதுக்குள்ள போதும் போதும்ல ஆகி போடுது. இன்னைக்கு இந்த மரத்துல சாஞ்சபடியே நம்ம ஆளுக்கு ஒரு லெட்டர் எழுதி போடணும். ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு. இது வரைக்கும் இப்படி ஒரு வரிகளை யாரும் பார்த்துருக்க கூடாது. காதல் கடிதம் எழுதவே இல்லை தீட்டவே மேகமெல்லாம் காகிதம். ஆஹா, என்ன ஒரு வரி. அதுக்கப்புறம் என்ன போடலாம்? பியானாவில் மைய வேணும்ல. வானம் நீளம் கொண்டு வா, பேனா மையோ தீர்ந்து போயிடும். அந்த சந்திரனோ இந்திரனோ நமக்கு வேண்டாம். ஆஹா, அடுத்துல என் கண்ணா உனக்காகவே. கடிதத்தின் வார்த்தைகளில் கண்ணா நான் வாழ்கிறேன், பேனாவில் ஊற்றி வைத்த எந்தன் உயிர்தானோ. என்னது இது? ஏய், நமக்குள்ளும் இப்படி ஒரு திறமை இருந்திருக்கே. வாய் திறந்த கவிதையால கொட்டுதே. அன்பே உந்த நண்பில் ஆடி போகிறேன், செம்பூக்கள் தீர்ந்திடும் போதும் செத்து செத்து பூ பூக்கிறேன். ஆ, காலோடு கொலுசல்ல கண்ணோடு உயிரானாய், உயிரே நான் உறங்கும் போதும் உறங்க மாட்டாயா? என்ன வரி என்ன வரி, நமக்குள்ளேயும் இப்படி ஒரு வரி இருக்குன்னு நமக்கு இன்னைக்கு தானே தெரியுது. வாயில வந்து அவ்வளத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதுதோம், நம்ம கண்ணனுக்கு கொடுக்குதோம், நம்ம காதலை வெளிப்படுத்துதோம்.
ஆ, காலையிலேயே தூங்கி எந்திரிச்சதும் நியாயம் பேச வர்றதுக்கு எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கு. என்னது இது, பஸ் ஸ்டாண்டில் கிடக்க சேர் மாதிரி இருக்கு. யார் மரத்துக்கடியில் கொண்டு வந்து போட்டது? நல்லா தான் இருக்கு, நல்ல மெத்து மெத்துன்னு.
கொண்டு விட்டா கொண்டு விட்டா கொண்டு விட்டா எட்டி எந்திரி எந்திரி எந்திரி.
அடியாத்தி, என்ன இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
தள்ளி போட்டி மூதேவி, ஆள் இருக்கிறது கூட கண்ணு தெரியாதா?
ஏட்டி புஸ்ஸு, ஏட்டி நீயா?
உன் கண்ணுல கொல்லிக்கட்டை வைக்க ஏட்டி ஒரு மனுஷன் இருக்கிறது கூட தெரியாம இப்படி ஏட்டி மேல வந்து உழுவே.
சாரிட்டி, நான் ஏதோ பஸ் ஸ்டாண்டு சீட்டு போல இருக்குன்னு நினச்சி வந்து உட்காந்துட்டேன். உன் ட்ரெஸ்ஸு கலரும் அப்படிதான் இருக்கா, <laughs> கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டு.
ஏ அம்மா, அந்த ஊர்ல கண்ணை முடிச்சாஞ்சு ஒரு இடத்துல கூட நிம்மதியே இருக்க முடியலையம்மா. கொலகாரிகளோட திரியிறாள்களே.
ஏட்டி புஸ்ஸு, என்னைக்கும் இல்லாமல் உன் மூஞ்சி இன்னைக்கு பளபளன்னு இருக்க, என்னட்டி போட்டு குளிச்ச?
கழுத பழட்டி கழுத பழ வாங்கி மூஞ்ச கழுவு, மூஞ்சி நல்லா தெளிவா இருக்கும். அம்மா ரெண்டு சொட்டு உன் கண்ணுலயே ஊத்து, இப்படி வர போற ஆட்கள் மேல உட்கார மாட்டேன்.
ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் அன்னக்கொட தாயே,
காலையிலேயே கூத்தாட ஆரம்பிச்சிட்டியலா?
பாடி வந்தேன் பாடி வந்தேன் அன்னக்கொட தாயே. கண்ண கண்ண உருட்டாத முண்ட கண்ணி அம்மா, அவ ஊத்தி வச்ச கூடு நீ மூக்கு முட்டை குடிச்ச. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், ஒரு கல்லானாலும். ஐயோ, அடுத்து என்ன வரும்?
இப்படியே பண்ணிட்டு இருந்தா ஸ்க்ரீனை தாண்டி கல் வந்துடும், பார்த்துடுங்க. ஆமாம், என்னாச்சு? ஆ, சேலைக்குள்ள எதுவும் கட்டெரும்பு பூந்துட்டா? காலையில இப்படி ஆடிட்டு அடக்கியோ?
ஏட்டி நெட்டூஸ், நான் சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு ஒரே காரணம் சோறு சோறு சோறு.
அதுதான் தெரியுமே, காலையிலே உங்களுக்கு சோறு எங்கேருந்து கிடச்சிச்சி?
ஏட்டி என்னட்டி இப்படி கேட்டுட்டே?
சரி, காலையிலே சோறு எங்கேருந்து பிச்சை எடுத்திய?
ஏட்டி என்னட்டி இப்படியும் கேட்டுட்டே?
அப்போ எப்படி தான் கேட்கணும், நீங்களே சொல்லுங்க பார்ப்போம்.
ஏட்டி நெட்டூஸ், இந்த வாரம் தான் ஆடியில் கடைசி வாரமாட்டி. அதனால நம்ம ஊர் கோயிலில் சோறு போடுதாவோ அன்னதானம். அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வாரம் முழுக்க. காலையில் மதியம் சாயந்தரம்னு ஒரே அன்னதான சாப்பாடு தான் போ.
அன்னதானமா அப்படின்னா என்னது?
ஏட்டி புஸ்ஸு, நீ இருந்த இடத்துலலாம் அன்னதானம்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டா அண்ணாட்டி?
கண் தானம் ரத்த தானம் தெரியும், இது என்ன அன்னதானம் புதுசால இருக்கு?
ஏட்டி, யாராவது இந்த மாதிரி கோயிலுக்கு வேண்டுதல் வச்சிருப்பாவோ, அந்த வேண்டுதல் நிறைவேறிட்டுனா அன்னதானம் போடுவாவோட்டி, ஊருக்கே சாப்பாடு பொங்கி போடுவாவோ, அதுக்கு பேர் தான் அன்னதானம். யாருனாலும் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், எங்கே வேணாலும் வாங்கிட்டு போய்க்கலாம்.
ஓசில சாப்பாடு போடுறத நீங்க அன்னதானம் சொல்லுவீங்களா?
வாயிலடி வாயிலடி. எட்டி பணங்க மண்டை, உன் வாயில அடிக்க சொன்னம்டி.
ஓ அப்படி சொன்னியா? எனக்கு நம்ம ஓ வாயில அடிக்க சொன்ன மாதிரி இருந்து. சரி மேல சொல்லு, அன்னதானம்னா என்னது?
அதான் சொன்னோம்ல, வேண்டுதல் நிறைவேறிட்டுனா இப்படி அன்னதானம் போடுவாவோ ஊருக்கே.
நல்லா இருக்குமா?
ஏட்டி புஷ்பா, என்ன இப்படி கேட்டுவிட்ட? சாம்பார் சோறு, அப்புறம் நல்லா குண்டரிசி சோறு, தக்காளி கூட்டு, உருளைக்கிழங்கு கூட்டு, வாழைக்காய் பொரியல், அவியல், அப்பளம், வாய பாயசம், வடைன்னு அசத்தி விடுவாவுல்ல.
அப்ப உங்க ஊரே ஒட்டுமொத்தமா அங்கதான் இருக்கும் சொல்லுங்க.
ஆமாம், யார் வீட்லேயும் அடுப்பு எரியாதுல்ல, எல்லாரும் அங்கே தான் அன்னதான சாப்பாடு தான்.
ஒரு ஊருக்கே சாப்பாடு போடுறது அந்த மகராசம் நல்லா இருக்கணும்.
ஏக்க.
இக்க இது அந்த முத்துப்பண்டி அண்ணன் தானே?
ஆமாட்டி, அந்த பையதான்.
என்ன என்ன
ஆ என்னம்மா?
இன்னும் எங்க போறியே? ஆச்சி வீட்டுக்கா?
ஆமாம்மா, அங்கே தான் போகிறேன்.
ஆ சரிண்ணே. அப்போ ஆச்சியை மட்டும் மரத்துக்கடியில் வர சொல்லிருவீங்களா கொஞ்சம்?
ஆ சொல்லிடுதேம்மா.
ஏட்டி இந்த பையன் மொத என்ன சீனாக இருப்பாங்க, இப்போ அப்படியே டோட்டலாக மாறிட்டான் பத்தியா? இதாவது பழக்கம் கேட்கணும்னா மட்டும் நடுவில் வந்து உட்காந்துக்கிடுவான் டி.
இப்படி அடுத்த ஆள்களை பத்தி புரண்டு பேசுறது நல்லாதான் இருக்கு. நீங்க பேசுங்க, நான் கேட்கேன்.
என்னக்கா சொல்லுதியே? இந்த அண்ணனை நீங்கள் முந்தி பார்த்துருக்கீங்களா? நான் இப்போதான் பார்க்கேன்.
பார்த்துருக்கோம் டி. மொதல் காலேஜ் படிக்கச்சுலலாம் என்ன சீனாக இருப்பாங்க. பேண்ட்டு சட்டை தான், கழுத்தில் ஒரு தங்க செயின் தான், ப்ரேஸ்லெட்டு தான், ரொம்ப ஒரு பெரிய பைக்கு, ரொம்ப அழகாக இருப்பான் டி. இப்போ தான் இப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் வேட்டி சட்டைன்ட்டு பெரிய ஆள் மாதிரியே மாறிட்டான். சரி அதை விடு. ஏட்டி ஒரு வாரமும் நம்ம ஊரில் அன்னதானம் தான். ஊர்லேருந்து வெளியூர்லேருந்துலாம் ஆட்கள் வரும். நம்ம சும்மா அப்படியே அசத்தி விடணுன்னே.
எப்படிக்க இப்படி தலையில் நாலு அடுக்கு பாத்திரம், கையில் ஒரு கூடை, இந்த கரைக்கு ஒரு பானை அப்படி வச்சுட்டு போய் நிற்கணுமோ அன்னதான சாப்பாடு வாங்கக்கு?
ஏட்டி அப்படி சொல்லலட்டி, அது என்னனினாலும் வீட்டுக்கு வாங்கிட்டு தானே வரணும், பிள்ளைகள்லாம் இருக்குல்ல. நான் அதை சொல்லலை. நல்லா விதவிதமாக ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு சேலை, அப்புறம் தலை நிறைய மல்லிப்பூ, கழுத்தில் செயின்.
காலைல செருப்பு மறந்துட்டியோ?
சீ துறப்ப. ஏட்டி இந்த மாதிரி நல்லா டீசெண்டாக போய் நிற்கணும்னு சொல்ல வரேன்.
திங்க போறது அன்னதான சாப்பாடு, இதுல என்ன டீசென்ட்?
இவ ஒருத்தி குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு. ஏட்டி நெட்டோஸ் இன்னைக்கு மத்தியாலமே பூ மார்க்கெட்டுக்கு போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து கெட்ட ஆரம்பிச்சிருவோம் டி. நல்லா ஒரு வாரத்துக்கு மல்லிப்பூ கட்டி வச்சோம்னா, மொ மொட்டுலேயே கட்டி வச்சோம்னா நல்லா ஒரு வாரத்துக்கு தாங்கும். ஆமாம், நல்லா தலை நிறைய வச்சுக்கலாம்ல.
ஆமாக்கா, அதுவும் சரிதான்.
அப்புறம் வேறு வீட்டுக்கெலாம் சாணி போட்டு பூசி மொழுகி நல்லா கோலம்லாம் கலர் பொடியெல்லாம் போட்டு வைக்கணும் டி. இதான் கடைசி ஆடி பற்றியா, கடைசி வாரம்ல, நல்லா கொஞ்சம் கோயில் விசேஷமாக தான் இருக்கும்னே.
ஆமாக்கா.
ஏட்டி அப்ப நான் என் முருகேசனை கண்டுபிடிச்சிடலாமா?
ஆமாட்டி, ஊர்ல இருந்து வெளியூர்ல இருந்தெல்லாம் ஆட்கள் வரும். நீ உன் முருகேசனை கண்டுபிடிச்சிடலாம்.
அவரை மட்டும் நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேனா அதுக்கப்புறம் இந்த ஊர்ல எனக்கு வேலையே இல்லட்டி, நான் என் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். அவர் இத்தனை நாள் எனக்கு ஸ்பான்சர் பண்ணாரு, திடீர்னு எனக்கு ஸ்பான்சர் பண்றதை நிறுத்திட்டாரு. என்ன ஏது காரணம் கேட்கணும். அவருக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, இல்லைன்னா வேற ஏதோ பிரச்சனையா, பினான்சியல் பிரச்சனையா ஏதாவது கேட்கணும். கேட்டாதான் எனக்கு மனசாரும். அதுக்கப்புறம் நான் என் ஊரை பார்த்து போயிருவேன் டி.
ஏட்டி புஸ்ஸு, நீ ஊரை பார்த்து போயிட்டோம்னா அப்படி எங்களுக்கெல்லாம் போர் அடிக்கும்லா. நீ பேசாட்டிக்கு இங்கேயே ஒரு வேலையை பார்த்துட்டு இரேன்.
இல்ல இல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்ல. என்னுடைய சர்டிபிகேட்லாம் அங்கதான் இருக்கு, அதை எடுத்துட்டு வந்தாதான் எனக்கு வேலை. இருந்தாலும் எனக்கு கிராமம் ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க சிட்டியோட உங்க கிராமம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல இயற்கை காத்து, நல்ல மனிதர்கள், பழி வாங்கும் நண்பர்கள், ரொம்ப நல்லா இருக்கு.
ஏட்டி நீ உன் ஊருக்கு போனோன்னு எங்களெல்லாம் மறந்துடுவியா?
அது எப்படி மறக்க முடியும்? அவன் கொஞ்சம் நஞ்ச வேலையை பார்த்திருக்கியே, என்னைய வச்சு எவ்வளவு வேலை பார்த்திருக்கியோ, உங்களெல்லாம் மறக்க முடியாதுடி. குமரேஸ்வரை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னா அவருக்கு ஏதாவது பிரச்சனைனா அவருக்கு என்னால ஏதாவது உதவி செய்ய முடியும்னா செஞ்சுட்டு ஊரை பார்த்து ஓட வேண்டியதுதான்.